போயிடும். எந்த எந்த பயத்துக்கு? ஓ ஆமா ஆமா கண்டிப்பா. உங்களை சொல்லல ரோஜா சிஸ்டர், செல்லக்குட்டி அவங்கள தானே சொல்லிட்டாங்க. பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றாலும் வென்றிடலாம் குணசேகரனை. ஹாய் உதய் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ரோஜா செல்லக்குட்டி வந்து பல்லு விளக்கிட்டு இருக்காங்க. இனிமேதான் சாப்பிட போறாங்களாம். பத்தாவது லைக் யார் போட்டது? பத்து பேரா வந்தாங்க அதுக்குள்ளேயுமா? சான்ஸ் இல்லையே. நம்ம லைவுக்கெல்லாம் அரை மணி நேரத்துல பத்து லைவுக்கெல்லாம் வர சான்ஸே இல்லை. வணக்கம் ரோஜா சகோதரின்னு சொல்லியிருக்காங்க உதயகுமார் அண்ணா. அண்ணா என்னன்னா மழை பெய்யுதா? மழை வர மாதிரி இருக்குண்ணா. மழை இல்லை, நான் வடவள்ளியில் இருக்கிறேன். வடவள்ளிக்கு போயிட்டீங்களா? நானும் இந்த கேமராவை அட்ஜஸ்ட் பண்றேன், எந்த இடத்துல நிக்க மாட்டேங்குது. வடவள்ளிக்கு எதுக்கு போனீங்க? அப்படியே போயிட்டுங்க. வடவள்ளியில இருந்து பக்கம் தானே உங்களுக்கு. மரம் மருதமலை. மருதமலைக்கு இங்கு வந்து பாருங்க, வேணாம போகாத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க, தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மழை இல்லை, நான் வடவள்ளியில் இருக்கிறேன். அதே மெசேஜ் தான் மறுபடியும் படிக்கிறேனா? ஓகே, இங்க மழை பெய்யுற மாதிரி இருக்கு. அப்படியே செடியில எல்லாம் நைட்டு பெஞ்ச மழை அப்படியே பனித்துளியா அப்படியே நிக்குது. இன்று நான் வெள்ளி ஏங்கிரி மலை ஆண்டவர் கோவிலுக்கு போய் இன்று மதியம் சாப்பாடு அங்கதான். இன்று பௌர்ணமி. இன்னைக்கு பௌர்ணமியா? நல்ல வேளைக்கு சொன்னீங்க. நான் வந்து இன்னைக்கு ஆம்லெட் போட்டு கொடுக்கலாம் பாப்பாக்குன்னு நினைச்சேன். ஓகே ஓகே, பௌர்ணமியா? ஓகே, நல்லா போய் சாப்பிடுங்க கோவில்ல. அன்னதான சாப்பாடு செமையா இருக்கும். இங்க எங்க அன்னதானம் போடுறான்னு தெரியலையே, தெரிஞ்சா கூட போகலாம். நல்லா போய் எங்களுக்கும் சேர்த்து சாப்பிட்டு வாங்க. இப்படிதான் மூஞ்சிய காட்டினேன்னா, மூஞ்சிய காட்டினதுக்கு அவ்வளோ என்னைய வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. கண்ணாடி போட்ட காமாட்சியா, அப்புறம் ஒருத்தவங்க மூஞ்சிய காட்டுங்க அப்பதான் நான் பல்லு விளக்கேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கலாய்ச்சிட்டே நல்லா போய் சாப்பிடுவாங்க. எனக்கும் சேர்த்து சாப்பிடுங்க.
யார் இருக்கா ரெண்டு பேர் லைவ்ல? வேற என்ன வீட்டுல வேலை இருக்கு? யாரோ ஒருத்தங்க லைவ்ல பாக்குறாங்க. அப்படியெல்லாம் பார்க்க கூடாது. எங்க எங்க அன்னதானம் போடுறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் கண்டிப்பா. இங்க டெய்லி வந்து தில்லை நடராஜர் கோயில்ல போடுறாங்க. ஆஹ் பஸ் ஏறில போகணும், மழை வேற பெஞ்சிட்டு. பிளேட்ல தான் போடுவாங்க. நம்மளை கழுவவும் விட மாட்டாங்க, அவங்கதான் கழுவி வைப்பாங்க. எனக்கு அது பிடிக்கல. அதனால நான் ரெண்டு தடவை சாப்பிட்டுருக்கேன் இந்த ஊருக்கு வந்துட்டு. கொத்தவரங்காய் பொரியல், ரசம், காரக்குழம்பு, அப்புறம் என்ன வச்சாங்க, வேற ஏதோ கூட்டு எங்க, ஆமா அப்புறம் எல்லாம் போட்டாங்க, சாப்பிட்டு வந்தேன். ஓகே, நான் ஒரு ஒரு கடையில் ஆர்டர் எடுத்துட்டு வரேன். ஓகே, பாய் பாய் பாய். போய் ஆர்டர் எடுத்துட்டு வாங்க. யாரோ நாலு பேர் லைவ்ல இருக்காங்க. ஃப்ரீயா இருக்கும்போது லைவுக்கு வரேன். வாங்க வாங்க வாங்க. பிஸியா இருக்கும்போது வேலை செய்யுங்க. யாரோ நாலு பேர் வந்து லைவே மாத்தி. என்ன பாய் சொல்லாம போயிட்டாங்க எல்லாரும். ரோஜா அன்பு வந்து ஒரு மெசேஜ் பண்ணிட்டு போயிடுச்சு.